ஸோ இவர் சின்ன வயசுலேருந்து ஒரு இன்ட்ரோவர்ட் டைப்பாக இருந்திருக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அது சிவியர் ஆனதுனால he is feeling that இந்த மாதிரி அதிகமாக இருக்கலாம். யாராவது கூட இருக்கவங்க கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அவருக்கு பதிலாக அவங்க போட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு ஆட்டிசம் பேஷண்ட் இவ்வளோ தெளிவாக சோஷியல் மீடியாவில் வந்து எனக்கு ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசீஸ் இருக்குது, நானே என்ன டயக்னோஸ் பண்ணிக்கிட்டேன், இந்த மாதிரி பண்ணுறேன்ட்டு இவ்வளோ தூரம் அவரே ஒரு ஆட்டிசம் பேஷண்டால் பண்ண முடியாதுன்னு சொல்லுவார்.
இப்போ இந்த நோயோட அறிகுறிகள் வந்து எப்படி சார் இருக்கும்?
உட்காந்துட்டு நம்ம கிட்ட பேசுகிறாங்க, யாராவது நம்ம கிட்ட பேசுகிறாங்கன்னா வந்துட்டு அவங்க பேசுகிறத கவனிக்க மாட்டாங்க, கண்ணை கொடுத்து பார்க்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம்னா அவங்க கண்ணை பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். அவங்க கிட்ட பேசும்போது அவங்க இப்படியே கீழே இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, ஒரு மாதிரி இரிட்டேட் ஆவாங்க, இப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஏய் அப்படின்ட்டு டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்படியே அப்புறம் என்ன லூஸ் ஆவேன் அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஸோ ஒரு ஐ கான்டாக்ட் வைக்க மாட்டாங்க, லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்புறம் மூணாவது, அவங்க கிட்ட நீங்கள் பேசுறீங்க, ஏதாவது பதில் பேச்சு எதிர்பார்க்குறீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸே இருக்காது. ஓகேங்களா? இப்போ கம்யூனிகேட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, என்னப்பா என்னப்பா பண்ணுற அப்படின்னா நான் நல்லா இருக்கேன், டூயிங் குட் அப்படின்ற மாதிரிலாம் வரவே வராது. அப்படின்ற மாதிரி போயிடும். இதுதான் மெயின் ஃபீச்சர்ஸ்.
சார் இப்போ அவரால் திரும்பி வந்து இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுக்க முடியுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக வந்து சார் ஆட்டிசம்க்கு வந்து என்ன ரெண்டே ரெண்டு பாயிண்ட், என்ன ரீசன் இன்னும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதான் நான் சொன்னல, காரணங்கள் பல காரணங்கள் போட்டான். அது மாதிரி ஆட்டிசம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ஆஃப் the toys இல்லை ட்ரீட்மெண்ட் இதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஓகேங்களா? There is no treatment for autism. ஏன்னா என்ன காரணமே இல்லையா, மல்டி ஃபேக்டோரியல்.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார் இப்போது பிரேமம் படம் டைரக்டர் அவர் போட்ட இந்த பதிவு தான் சோஷியல் மீடியாவே அதிகம் பேசும் பொருளாக மாறி இருக்கு. அவர் போட்ட பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம்ன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் வந்து படம் எடுக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம்னா என்ன சார்?
இல்லை ஆக்சுவலாக வந்துட்டு அவர் எடுத்திருக்கிறது ஒரு நல்ல ஒரு முடிவு தான், அதெல்லாம் டவுட் கிடையாது. ஆட்டிசம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக ஒரு சைல்ட்ஹுட் டிசீஸ். அதாவது இந்த குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக வந்துட்டு தென்படக்கூடிய ஒரு ப்ராப்ளமு. ஆட்டிசம் அப்படின்றது ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம். ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னா என்னென்னா ஒரு நோய் அப்படின்னு சுருக்க முடியாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிள் அலர்ஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அலர்ஜி வந்து எங்கே வேணால் வரலாம். கண்ணில் வரலாம், மூக்கில் வரலாம், காதில் வரலாம், லங்ஸில் வரலாம், தோலில் வரலாம். அந்த மாதிரி ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம்னு தான் பேரே போட்டிருக்கோம். ஸ்பெக்ட்ரம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ப்ராட். அது மாதிரி ஆட்டிசம்ன்றது என்ன அப்படின்னா வந்து it is an neuro developmental social problem. ஓகேங்களா? Social behaviour problem. Neuro டெவலப்மெண்ட்னா கண்டிப்பாக மூளை சம்மந்தப்பட்டது, நரம்பியல் சம்மந்தப்பட்டது, செல் சம்மந்தப்பட்டது. சோஷியல் அண்ட் டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்னா என்னென்னா, இப்போ சோஷியல்னா என்னென்னா வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது இந்த மாதிரி வந்து விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ராக்ட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. கம்யூனிகேட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. தனிமையை வந்துட்டு விரும்புகிறவங்க, அப்படிதான் வந்து ஆட்டிசம். ஸோ அவங்களே அவங்கள வந்து ஸ்டீரியோ டைப் பண்ணிப்பாங்க, அவங்களே அவங்கள பற்றி யோசிச்சுப்பாங்க, நம்ம இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வெளியே இருக்கிற சர்க்கிளை பற்றி மறந்துடுறாங்க. இதுதான் ஆட்டிசம் அப்படின்ற ஒரு நோய். இதுக்கான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நிறைய தியரிஸ், அதாவது இப்போ ஓப்பனாக சொன்னோன்னா இன்னைக்கு டேட் வரைக்கும் ரிசர்ச் போயிட்டு இருக்கு ஆட்டிசம் ஏன் வருது அப்படின்ட்டு. ஸோ நிறைய தியரிஸ், நிறைய ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்துட்டு இது ஜெனட்டிக் தான், இதுக்கு வந்து காரணமே கிடையாது, மேபி அந்த ஆன்செஸ்டர்ஸ் அவங்களுக்கு யாருக்காவது இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சில என்சைம் டெஃபிஷியன்சி, ஓகேங்களா, இந்த கேலக்டோமினேஸ் இந்த மாதிரி ஒரு சில என்சைம்ஸ், அந்த மாதிரி அஸ்பர்ஜர் சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க, கிரெட் சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க, நிறைய சின்ட்ரோம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி என்சைம் டெஃபிஷியன்சிஸ்னால வந்து ஏற்படுது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வேறு ஏதாவது நோய்கள்னால ஆட்டிசம் இருக்கும் நிறைய டைம். அது கரெக்டு. இப்போ எக்ஸாம்பிள் சில பேர் ஆல்ரெடி ஒரு மூளை வளர்ச்சி ப்ராப்ளமாக இருக்கிறவங்க, சில பேர் ஆல்ரெடி போதைப் பொருட்கள் அடிக்டடாக இருக்கவங்க, சில பேர் ஆல்ரெடி வந்து வேற ஒரு சில டிசீசஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டிசம் ஒரு பார்ட். எக்ஸாம்பிள் வந்து டியூபரஸ் ஸ்க்ளீரோசிஸ்னு ஒரு டிசீஸ் இருக்குது, அவங்களுக்கு as a part of other disease, ஆட்டிசம்னு இல்லாமல் அஸ் அ பார்ட் ஆஃப் அதர் டிசீஸாக இருக்கிறது அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா இன்னைக்கு வரைக்கும் இதுதான் கன்க்ளூடட் தியரின்னு கிடையாது. ஆளாளுக்கு பேப்பர் டெய்லி வந்துகிட்டே இருக்குது, நிறைய பப்ளிகேஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க ஆட்டிசமோட தியரி பற்றி. ஸோ ஆட்டிசம் அப்படின்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா it is an diagnosis of exclusion, புரியுதுங்களா? நம்ம வந்துட்டு மற்றதெல்லாம் எதுவுமே இல்லையா, அப்புறம் பேஷண்ட்டோட பிஹேவியர் எப்படின்னு பார்க்குறோமா, பார்த்துட்டு ஒரு சோஷியலி ஐசோலேட்டடாக இருக்கார், இந்த மாதிரி வந்து யார்கிட்டயும் பேச மாட்டேன், இன்ட்ராக்ட் பண்ண மாட்டேன்றா, அப்போ அதை ஆட்டிசம்னு சொல்லி லேபிள் பண்ணுறோம், ஓகேங்களா? இதுதான் ஆட்டிசம். அந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசீஸ் அப்படின்னு அவர் சொல்கிறது என்னென்னா வந்துட்டு அதில் நிறைய வகைகள் இருக்குது. ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரமில் வந்து சில இடத்துல வந்து அட்டென்ஷன் டெபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்னு சொல்லுவாங்க, ஏடிஹெச்டின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா வந்துட்டு உட்காந்துட்டு நம்ம கிட்ட பேசுகிறாங்க, யாராவது நம்ம கிட்ட பேசுகிறாங்கன்னா வந்துட்டு அவங்க பேசுகிறத கவனிக்க மாட்டாங்க, கண்ணை கொடுத்து பார்க்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம்னா அவங்க கண்ணை பார்த்து பேசிகிட்டு இருக்கேன், அவங்ககிட்ட பேசும்போது அவங்க இப்படியே கீழே இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, ஒரு மாதிரி இரிட்டேட் ஆவாங்க, இப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஏய் அப்படின்ட்டு டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்படியே அப்புறம் என்ன லூஸ் ஆவேன் அப்படின்ற மாதிரி நினைப்போம். So all these kinds of varied presentations இருக்கும். அதனால தான் attention deficit hyper active disorder. திடீர்னு ஹைப்பர் ஆக்டிவாக கத்துவாங்க, லூஸ் மாதிரி கத்திட்டு திடீர்னு அப்புறம் வந்து சைலண்ட் ஆகிடுவாங்க, அப்புறம் அவங்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க. ஒரு நல்ல படம் கூட வந்தது சார், நம்ம டேரக்டர் ஒருத்தர் இயக்கியிருந்தார், ஹரிதாஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். ஒரு சின்ன பையன் வந்துட்டு தனியாகவே இருப்பார், பேசுவார்.
சின்ன பையனு.
ஸோ அதெல்லாம் மைல்டு ஆட்டிசம். மைல்டு ஆட்டிசம்னா என்னென்னா, ஒரு மைல்டாக இருக்கிறதுனா என்னென்னா கம்மியான சிவியாரிட்டி, ஓகேங்களா? மைல்டு ஆட்டிசம். மைல்டு ஆட்டிசம்லாம் வந்துட்டு அவங்க வாழ்க்கையில் பெரிய அச்சீவராக வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய டைம் அவங்க மைல்டு ஆட்டிசம் டயக்னோஸே பண்ண மாட்டோம். நம்ம எப்படி தெரியுமா அவங்க லேபிள் பண்ணுவோம், இந்த சோஷியலி அவன் ஒரு இன்ட்ரோவர்ட்டு, அவன் யார்கிட்ட பேச மாட்டான் அப்படின்லாம் லேபிள் பண்ணுவாங்க தெரியுமா சில பேர். அவன் சோஷியலி இன்ட்ராக்ட் பண்ண மாட்டான், அவன் தனியாக ஜாலியாக இருப்பான், அவன் அவன் உண்டு அவன் வேலையை உண்டுன்னு இருப்பான், யார்கிட்ட பேச மாட்டான், அவன் ஒரு இன்ட்ரோவர்ட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவங்களாம் வந்து மைல்டு ஆட்டிசமாக இருப்பாங்க. அவங்களாம் வந்துட்டு இன்ட்ரோவர்ட்டாக நம்மளுக்கு வெளியே தெரியும், ஆனால் அவங்களாம் மைல்டு ஆட்டிசமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களாம் வந்துட்டு ஏதாவது ஒரு காரியத்தில் நல்லா they will be very திறமசாலியாக இருப்பாங்க, அது பயங்கரமாக பண்ணுவாங்க, ரிப்பீட்டடாக பண்ணுவாங்க. வெளியே வேறு எதுக்கும் இன்ட்ராக்ட் பண்ணாததுனால அந்த காரியத்துக்கு மேலே ரொம்ப கண்ணாக இருந்து அதில் ஒரு பெரிய லெவலில் சக்சீட் ஆவாங்க. எக்ஸாம்பிள் அந்த படத்தில் ஒரு பெரிய ரன்னர், மேரத்தான் ரன்னர் மாதிரி ஏதோ வருவார், ப்ரைஸில் ஜெயிப்பார். ஸோ இந்த மாதிரி இன்ட்ராக்ஷன் இல்லைனாலும் but they will be keen on their work.
ஐக்யூ லெவல்லாம் பெருசாக பாதிக்காது. ஆனால் இதே அது மைல்டுன்றது மாடரேட் ஆட்டிசம், சிவியர் ஆட்டிசம்னு போச்சுன்னா அப்போ வந்துட்டு நிறைய அந்த ஐக்யூ லெவல்ஸ் பாதிக்கிற அளவுக்கு, அந்த மாதிரி யாரும் காது கொடுத்து கூட அவங்ககிட்ட பேச முடியாது. டோட்டலாக அவங்க ஏதோ ஒன்று ஸ்டீரியோ டைப்பாக பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள், இந்த மாதிரி வரைந்து இப்படி டோரை திறந்து இப்படி உள்ளே போய் தான் பாத்ரூம் போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சர்க்கிள் இருக்கும். அதை ஏதாவது ஒன்று மாற்றி பண்ணிட்டோம்னா அவங்களே அவங்கள அடிச்சுக்கிறது, டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி they will be in their own world blaming themself, இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதெல்லாம் சிவியர் ஆட்டிசம். இந்த மாதிரி சிவியர் ஆட்டிசம் வந்து நல்லதும் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மாதிரியான டிப்ரெஷனுக்கு போகிறாங்க. டிப்ரெஷன் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? மனநோயாளியாக மாறுறாங்க. ஏன்னா யாருக்கிட்டே பேசாமல் அப்படியே இருந்து மனநோயாளியாக மாறி நிறைய பேர் அப்படியே வந்து இறந்துடுறாங்க. சில பேர் வந்து சூசைடல் தாட்ஸ் வருது, நிறைய பேருக்கு சூசைடல் தாட்ஸ் வருது, நம்ம இறந்துடலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓவராலாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஆட்டிசம்ன்றது வந்து ஒரு காரணமே தெரியாத இன்னும் ரிசர்ச் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய். இந்த பேஷண்ட்ஸ் வந்து யார் கூடயுமே இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க, சரியாக பேச மாட்டாங்க, கம்யூனிகேஷன்ஸ் இருக்காது, லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இருக்காது, ஒரு சோஷியலைசேஷன்ன்றது சுத்தமாக இருக்காது. பிரெயின் எடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். நரம்பு ஸ்டடிலாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நேரம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனே நம்மளுக்கு தெரியாமல் வர ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம், செல்ஸ் லெவல்லையோ இல்லைன்னா நரம்பு லெவல்லையோ ஏதோ ஒரு தளர்ச்சினால வரக்கூடிய ப்ராப்ளம். சில நேரத்தில் செகண்டரி ப்ராப்ளம்ஸ்னால வரலாம், லைக் டியூபர் ஸ்க்ளரோசிஸ், அந்த என்சைம் டெஃபிஷியன்சினாலும் வர வாய்ப்பு இருக்குது. இவங்களதுல வந்து மைல்டு, மாடரேட், சிவியர்னு ஒரு 3 கேட்டகரி இருக்குது. அந்த மைல்டு கேட்டகரின்றவங்க நல்லது, அவங்க வந்து கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் லைஃப்பில் அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் மாடரேட், சிவியர் கேட்டகரின்றவங்க வந்துட்டு டிப்ரெஷன், சூசைடல் தாட்ஸ்லாம் வந்துட்டு அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்ற லெவலுக்கு தான் வந்துட்டு இருக்குன்றது தான் ஓவராலாக மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிகிற மாதிரி ஆட்டிசத்தை நம்ம சொல்ல முடியும்.
ஸோ இப்போ இந்த நோயோட பாதிப்பு வந்து எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இப்போ அவர் வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் உடல் அதிகமாக இருந்தது, இப்போ வந்து உடல் நலிந்து அந்த மாதிரி இருக்காது.
ம்
இதுக்கான காரணம் என்ன சார்?
ம் நிறைய இருக்கும் சார். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்கள் சோஷியலாக ஒருத்தவங்கிட்ட ஐசோலேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு வகையாக நம்மளுக்கு மைண்டு மாறும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓவர் ஈட்டிங், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ஈட்டிங். ஓவர் ஈட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அது வந்து அதுவும் ஒரு ஃபியூச்சர். இப்போ யாருக்கிட்டையும் நம்ம இல்லை ஐசோலேட்டாக நம்ம தனியாக நம்ம வந்து இருக்கோம்னா ஒரு கம்யூனிகேஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது, உட்காந்துட்டே இருப்போம், நம்ம பண்ணுறது தான் கரெக்டாக நினைப்போம், எதுவுமே பார்க்க மாட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஈட்டிங், ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஓவர் ஈட்டிங் அதிகமாக்கும். அப்போ வெயிட் நல்லா போடவும் வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பழக்க வழக்கங்களில் சப்போஸ் நான் வந்து இப்படி ஒரு ஸ்டீரியோ டைப் போடுறேன்னு வச்சுக்கோ, எனக்கு ஐயோ இந்த ஃபுட்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது, வெறும் இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் நான் சாப்பிடணும், எனக்கு வந்து நிறைய சரக்கு தேவை, எனக்கு வந்து இது தேவை அப்படின்ற மாதிரி நான் ஒரு ராங் ரூட்டில் போய் ஸ்டீரியோ டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம பண்ணுறதா நம்ம கரெக்டாக இருப்போம். ஏன்னா நம்ம யாரோட சஜஷனும் கேட்க மாட்டோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம அம்மா வந்து சொல்கிறாங்கன்னா நம்மளுக்கு காதில் விழாது, நம்ம அவங்ககிட்ட பேச மாட்டோம், இப்படி சைலண்ட்டாக நம்மளே நம்ம பார்ப்போம். இப்போ வேறு யாராவது நம்மக்கிட்ட வந்து ஒரு நியூஸ் படிப்போமா, இல்லைன்னா மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா, இல்லை சோஷியல் மீடியாவில் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போமா, இல்லை ஒரு புத்தகத்தில் என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும்னா எதுவுமே பண்ண மாட்டோம். We will be isolated from the world, ஓகேங்களா? அப்படின்னு இருக்கும்போது அவரோட ஸ்டீரியோ டைப் என்ன அவருக்கு மைண்டு தோணி இருக்குன்னு தெரியல, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ரூட்டில் வந்து அவர் போயிருக்கலாம். இது வந்து ஆட்டிசத்தினால வர வெயிட் கெயின், வெயிட் லாஸ் சொல்கிறேன். அதை தவிர பல காரணங்கள் இருக்கலாம் சார். டிப்ரெஷன்லேயே வெயிட் லாஸ் ஆகும் சார். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் வந்து வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, இல்லைன்னா வந்து ஒய்ஃப் இறந்துட்டாங்கன்னா அந்த சொல்கிறாங்கன்னா பாவம் மன அவ்வளோ மன அழுத்தம் அவனுக்கு, ஆள் இப்படி ஆயிட்டான் பாரு, இப்படி இருந்தால் கொஞ்சம் ரொம்ப உடஞ்சிட்டான் பாரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு டிப்ரெஷன்ஸ் கூட கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிறதுனால தான் வந்துட்டு நானே என்னை நான் டயக்னோஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டு போடுறாரு. கண்டிப்பாக அவங்களே ஆட்டிசம்னு டயக்னோஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக சான்ஸ் கம்மி தான். ஏதாவது ஒரு டாக்டர், ஓகேங்களா, எஸ்பெஷலி வந்துட்டு நியூராலஜிஸ்ட் அவங்கக்கிட்ட போகணும். நியூராலஜிஸ்ட் தான் மெயினாக பார்ப்பாங்க. மெயினாக இந்த ஆட்டிசம் குழந்தைங்கள வர்றதுனால பீடியாட்ரிக் நியூராலஜிஸ்ட்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இதை டயக்னோஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சின்ன வயசில் மைல்டு ஆட்டிசமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறவங்க இந்த அடல்ட் ஆகும்போது ஆட்டிசமாக மாறலாம், ஓகேங்களா. ஸோ இவர் சின்ன வயசுலேருந்து ஒரு இன்ட்ரோவர்ட் டைப்பாக இருந்திருக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அது சிவியர் ஆனதுனால he is feeling that இந்த மாதிரி அதிகமாக இருக்கலாம். யாராவது கூட இருக்கவங்க கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. வேணாம்ப்பா, நீ நிறைய கொஞ்சம் டென்ஷன் ஆகிற, யாருக்கூடயும் பேச மாட்டேன்ற, நீ பாட்டு தனியாக பண்ணுற அப்படின்ட்டு நிறைய அவருக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு பதிலாக அவங்க போட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு ஆட்டிசம் பேஷண்ட் இவ்வளோ தெளிவாக சோஷியல் மீடியாவில் வந்து எனக்கு ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசீஸ் இருக்குது, நானே என்ன டயக்னோஸ் பண்ணிக்கிட்டேன், இந்த மாதிரி பண்ணுறேன்ட்டு இவ்வளோ தூரம் அவரே ஒரு ஆட்டிசம் பேஷண்டால் பண்ண முடியாதுன்னு சொல்லுவார். ஏன்னா ஒரு ஆட்டிசம் பேஷண்ட்ன்றது வேர்ல்டுலேருந்து டிட்டாச் ஆகி தனியாக வாழ்கிறவர், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், வேர்பல் ஸ்கில்ஸ் எதுவுமே அந்தளவுக்கு வந்துட்டு இன்ட்ராக்ட் பண்ணவே விரும்பாதவர். நான் ஆட்டிசம் பேஷண்ட்டாக இருந்தால் நான் வந்து உலகத்துக்கு பேசவே விரும்ப மாட்டேன், புரியுதுங்க நான் சொல்கிறது. அப்போ வந்து மேபி இதை ஸ்டார்ட் ஆயிருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். கூட இருக்கிறவங்க வந்து அட்வைஸ் பண்ணி போதும் இதெல்லாம் வேணாம், அவனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ அந்த படத்துக்கு மக்களுக்கு ஒரு அறிக்கை விடணும், ஃபேன்ஸ்க்கு ஒரு அறிக்கை விடணும், சோஷியல் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இருக்குது, அதனால் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பர்விஷனில் வேறு யாராவது ஒரு அட்மினோ வேறு யாராவது போட்டிருக்கலான்ற மாதிரி தான் தோணுது.
சார், இப்போ இந்த நோயோட அறிகுறிகள் வந்து எப்படி சார் இருக்கும்? இப்போ நம்ம எப்படி ஒருத்தரை பார்த்து அதை கண்டுபிடிக்கலாம்?
அறிகுறிகள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் தான் இந்த ஆட்டிசம் பேஷண்ட்டு, நீங்கள் என் கூட வந்து பேசுகிறீங்கன்னு சார் டாக்டர் சார் அப்படின்றீங்க, நான் உங்களை பார்த்துட்டு அப்படியே கீழே குனிஞ்சிடுறேன். அந்த ஐ கான்டாக்ட் இருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏதாவது பேச வந்தால் கூட வந்து அவங்கள பார்த்தே பேச மாட்டோம், கீழே தான் பார்ப்போம், இப்படி பார்ப்போம், மேலே பார்ப்போம், ஆனால் அவங்கள பார்க்க மாட்டோம். நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆகிடும், என்னடா கம்யூனிகேஷனே பண்ண மாட்டேன்றாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்கன்னா நம்ம அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம்னா ஒரு அந்த நம்மளாம் ஒரு மேக்ஸிமம் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் கேட்குறோன்னா அவங்க வந்துட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் கூட கேட்க மாட்டாங்க. கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வேற எங்கேயும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் பார்ப்பாங்க, இதை பார்ப்பாங்க. ஸோ லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸ், ஓகேங்களா, அந்த டீச்சர்ஸ் வந்துட்டு அந்த குழந்தைங்களை வந்து அதுதான், என்ன உங்கள் பையன் என்ன உங்கள் பொண்ணு கிளாஸ் கவனிக்கிறதே இல்லை, ஏதோ எங்கேயோ பார்த்துக்கிட்டு சரி யாரோட விளையாடுறானா அரட்டடிக்கிறானா அதுவும் கிடையாது. குழந்தைங்கள குடும்பம் பண்ணோம் அது பண்ணோம் அது பண்ணோம் அப்படி இல்லாமல் இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி எங்கேயோ பார்த்துக்கிட்டு மேலே பார்த்துக்கிட்டு கீழே பார்த்துட்டு, ஸோ ஒரு ஐ கான்டாக்ட் வைக்க மாட்டாங்க, லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்புறம் மூணாவது அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, ஏதாவது பதில் பேச்சு எதிர்பார்க்குறீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸே இருக்காது, ஓகேங்களா. இப்போ கம்யூனிகேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, என்னப்பா என்னப்பா பண்ணுற அப்படின்னா நான் நல்லா இருக்கேன், டூயிங் குட் அப்படின்ற மாதிரிலாம் வரவே வராது.
அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ அந்த கம்யூனிகேஷனே அவங்களால டெவலப் பண்ண முடியாது. அவங்க ஒரு ஓன் வேர்ல்டில் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்டடாக வந்து இருப்பாங்க. இதுதான் மெயின் ஃபீச்சர்ஸ், ஓகேங்களா? ஸோ அட்டென்ஷன் டெஃபிசிட்டாக இருக்கும், கான்சன்ட்ரேஷனே இருக்காது, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்காது, பிஹேவியர் எப்படி பிஹேவ் பண்ணணுன்ற ஸ்கில்ஸ் இருக்காது, ஐசோலேட் பண்ணியே இருப்பாங்க. இதுதான் வந்து அவங்களோட மெயின். இப்படி இருந்தால் தான் அந்த ஆட்டிசம் அப்படின்றது மெயின் கேட்டகரி. இதை தாண்டி வந்துட்டு அதோட சிவியாரிட்டியை பேஸ் பண்ணி மற்ற சிம்டம்ஸ் வருது. ரொம்ப சிவியர் ஆட்டிசம்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஓவராக திடீர்னு ஹைப்பர் ஆகி கத்துறது, சூசைடல் தாட்ஸ் வர்றது, டிப்ரெஷன் போகிறது, இதெல்லாம் ரொம்ப சிவியர் கைண்ட் ஆஃப் ஆட்டிசம்ஸில் வரலாம். அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப மைல்டு ஆட்டிசமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட தெரியாமல் சில நேரத்தில் எப்படி பாருங்க, நல்லா இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் ரொம்ப பேச மாட்டாங்க. அப்போ அவங்களெல்லாம் நம்ம வந்துட்டு அவன் அப்படி தான் யார்கிட்ட பேச மாட்டான், இன்ட்ரோவர்ட் நல்ல பையன் அப்படின்ற மாதிரி கூட பேர் வாங்கிட்டு, ஆனால் வேலையில் கான்சன்ட்ரேட்டடாக இருப்பாங்க. ஸோ ஆட்டிசம் மைல்டாக இருக்கிறது இல்லை மினிமலாக இருக்கிறதுன்றது பிரச்சனை கிடையாது, அவங்களே கோப்பப் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த மாடரேட் சிவியர் கேட்டகரிக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் தேவை அப்படின்றது தான் ஆன்சராக இருக்குது.
சார், இப்போ அவரால் திரும்பி வந்து இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுக்க முடியுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக வந்து சார் ஆட்டிசம்க்கு வந்து என்ன ரெண்டே ரெண்டு பாயிண்ட், என்ன ரீசன் இன்னும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதான் நான் சொன்னல, காரணங்கள் பல காரணங்கள் போட்டான். அது மாதிரி ஆட்டிசம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ஆஃப் the டாய்ஸ் இல்லை ட்ரீட்மெண்ட் இதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது கிடையவே கிடையாது, ஓகேங்களா? There is no treatment for autism. ஏன்னா என்ன காரணமே இல்லையா, மல்டிஃபேக்டோரியல் ஜெனட்டிக் அப்படின்னும் போது ரீசனே கிடையாது. <clears throat> அப்போ என்ன தான் சார் பண்ணணும் ஆட்டிசம்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மெயினாக behavioural therapy, cognitive stereotyping therapy, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி, இந்த மாதிரி வந்துட்டு ப்ராட் டேர்ம்ஸ் சொல்லலாம். இப்போ பிஹேவியரல் தெரப்பினா என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த எம்பிபிஎஸ்ன்றதில் தாண்டி நிறைய டிஃப்ரெண்ட் பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது. ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் ஓடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஃபிசியோதெரப்பி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆக்குபேஷனல் தெரப்பி இருக்குது. அவங்களோட ரோல் இந்த கேஸில் ரொம்ப முக்கியம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க, ஓகே நீங்கள் ஆங்கரு, அப்போ அந்த ஆங்கர்னா உங்களோட இடத்துக்கு வந்து அந்த நீங்கள் வேலை செய்கிற அந்த அட்மாஸ்பியரை பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஒரு ஒரு இடத்தையும் எப்படி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னு சொல்லி கொடுப்பாங்க ஆக்குபேஷனல் தெரப்பியில். அதான் ஓட்டியோட ரொம்ப அழகான வேலை. அந்த மாதிரி உங்களோட வேலைக்கு ஏற்ற மாதிரி வந்து இவர் ஆங்கராக இருக்கிறது கஷ்டம், ஆனால் இவர் நல்ல கேமராமேனாக வர முடியும். அப்போ அவர் கேமராமேன் வேலையை அவர்கிட்ட கொடுங்க, ஏன்னா அதில் இன்ட்ராக்ஷன் வேலை பெருசாக இருக்காது அப்படின்ற மாதிரி அவரோட ஆட்டிசமோட லெவலை வந்துட்டு டிஎஸ்எம் ஸ்கோரிங்னு ஒன்று இருக்குது சார். அதை பேஸ் பண்ணி கண்டுபிடிச்சி அதில் மைல்டு ஆட்டிசம், அப்போ அவர் இந்த வேலைலாம் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி அது மாதிரி அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு அவருக்கு இதான் கரெக்டாக இருக்கணும். ஸோ அவரை வந்து அவருக்கு அவரோட கிரேடு அவரோட சிவியாரிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆக்குபேஷனை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது. புரியுதுங்களா சொல்கிறது? அதுலேயும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சுன்னு அவரே அழகாக போட்டிருக்காரு. பெரிய பெரிய படம்லாம் எனக்கு கண்டிப்பாக எடுக்க முடியாது, ஆனால் ஒரு சில சின்ன சின்ன விஷயம் என்னால் பண்ண முடியும். அப்போ அவரே ஒரு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் கிட்ட போயிருக்காரு தான் நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அவரும் என்ன சொல்கிறாரு, சின்ன சின்ன விஷயம், ஸ்மால் ஆட்ஸ், ஸ்மால் சீரியல்ஸ் அதை என்னால் பண்ண முடியும், பட் ஆனால் பெரிய பெரிய படம்லாம் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் எழுதுற அவங்க எழுதியிருக்காங்க, அவர் சொல்லி தான் எழுதியிருக்காங்க. இல்லைன்னா வந்து அவர் ஆக்குபேஷன் தெரபிஸ்ட் வந்து அவருக்கு சொல்லி யாரோ அட்மின் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு is having an mild autism, he cannot do big big things and take big big responsibilities where he cannot handle. But ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு அவரால் பண்ண முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ யாராவது கூட எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட் இருக்காங்க, இவர் வந்து ஒரு சில இதெல்லாம் சொல்லுவார், அவர்கிட்ட சொல்லுவார், அவர் பண்ணிட்டு மேபி செக் பண்ணுவார், நல்லா இருக்குது அந்த மாதிரி. ஓகே, ஸோ இதுதான் மெயின் ட்ரீட்மெண்ட். ஆக்குபேஷனல் தெரப்பியோட பிஹேவியரல் தெரப்பி தான் மெயின் ட்ரீட்மெண்ட்டு. இது வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு அந்த சிவியாரிட்டியோட ஆட்டிசத்தோட லைஃப் அடாப்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு 6 மாதம் ஒரு ட்ரைனிங் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் வச்சு. இப்போ எக்ஸாம்பிள் இவர் வந்து டேரக்டர் வேலை வித் ஸ்மால் இதுனா, சார் இந்த மாதிரி கூடவே இருந்து இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, ஒரு அசிஸ்டன்ட் நீங்கள் தான் அவருக்கு சார் இதெல்லாம் பண்ணணும், அவர் இதை மட்டும் உங்களுக்கு ப்ரோட்டோடைப் போட்டு தருவார் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பிளான் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதே மாதிரி ட்ரைனிங் நடந்துகிட்டே இருந்ததுன்னா over period of 6 months வந்துட்டு he can be an good director back to form. அவரே அழகாக சொல்கிற மாதிரி சின்ன சின்ன இது பண்ணுறேன் அப்படின்ட்டு. இதில் மேபி அவர் நல்ல கான்ஃபிடென்ஸ் வந்து நல்லா பண்ணாருன்னா மேபி ஃப்யூச்சரில் ஒரு வண்டர்ஸ் பண்ணலாம். பட் ஆனால் ஆட்டிசம்க்கு க்யூர் இருக்கா, மருந்து இருக்கா, இன்ஜெக்ஷன் இருக்கா, ட்ரக் இருக்கானா கிடையாது. ஏன்னா it's more of a neuro psychiatric neuro developmental problem அப்படின்றதுனால பிஹேவியரல் தெரப்பி நிறைய பேர் கூட சேர்ந்து பேச வைக்கிறது, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வளர்க்க வைக்கிறது, அவரோட அட்டென்ஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு நிறைய டெஸ்டிங்ஸ் கேம்ஸ் எல்லாம் வைக்கிறது, அதே மாதிரி ஆக்குபேஷனல் தெரப்பிஸ் வந்து பண்ணுறது, இந்த மாதிரி இதுதான். மற்றபடி சும்மா சத்து மாத்திரைங்க தான், விட்டமின் மாத்திரை, B12 மாத்திரை, B6 மாத்திரை இதெல்லாம் கொடுக்கலாம். இதுதான் மெயின் ட்ரீட்மெண்ட் ஆஃப் ஆட்டிசமாக இருக்குது.
சார் ரொம்பவே நன்றிகள் சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.